அக்டோபர் மாதத்திலோ அல்லது செப்டம்பர் மாதத்திலோ இந்த அறிக்கை வெளிவந்து யூனியன் கேபினெட்ல கொண்டு போய் 4 வருடத்தை 10 வருடமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண இருக்காங்க. அதுதான் பிரேக்கிங் நியூஸ் சீனிவாசன். RK Shanmugam Chetty எத்தனை முறை தமிழ்நாடு என்று சொல்லியிருக்கிறார்? ஒரு அட்டவணை போட்டு கொடுங்கள்.
RK Shanmugam செட்டியிலிருந்து சிதம்பரம் வரைக்கும் தமிழ்நாடு எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க?
மொத்தமே 8 தடவை தான் சொல்லியிருக்காங்க. சிதம்பரமே ஒரு தடவை தான் சொல்லியிருக்காரு. அம்மையார் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் NDTVக்கு கொடுத்த பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார், பட்ஜெட் ஓட்டெடுக்கும் பொழுது கண்டிப்பாக சில சலுகைகளை நான் தருவேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஓவைசி பண்ண பொழுது காங்கிரஸ் அதை எதிர்க்கவில்லை.
ஆமா.
அப்பேற்பட்ட TN Seshan அவர்கள் ஒரு தப்பு செய்து விட்டார். மத்தா நாள் காத்தால டைம்ஸ் ஆஃப் இந்தியால main story, TN Seshan travels by Reliance aircraft to pay homage Chandrasekhar Swami அப்படின்ட்டு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நமது விவாத அரங்கத்தில் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம், நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார். நேற்று முன்தினம் கார்கில் போரில் நாம் வெற்றி பெற்றதன் 25வது ஆண்டு தினம் கொண்டாடப்பட்டது. லடாக்கில் உள்ள டிராஸில் கார்கில் தியாகிகள் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு பிரதமர் மோடி உரை நிகழ்த்தினார். அவருடைய ஸ்பீச்சை பற்றி உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன சார்?
सेना द्वारा किए गए जरूरी रिफॉर्म्स का एक उदाहरण अग्निपथ स्कीम भी है। अनेक कमेटी तक में सेनाओं को युवा बनाने पर चर्चाएं होती रही है।
1999ல ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் பிஜேபி சென்ற நரேந்திர மோடி 2024 பிரதமராக சென்று அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கத்தில் செய்த முக்கிய சாதனை கார்கில் வாரில் வெற்றி பெற்று அதற்கு அங்கு தேசிய கொடி ஏற்றி அதற்கு சலாம் எடுத்து மரியாதை செலுத்தி அந்த கூட்டத்தில் அவர் அக்னிவீரை பற்றி பேசுவதற்கு காரணம் 2. ஒன்று, அக்னிவீர் திட்டத்தை ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் மூவருமே வரவேற்றிருக்கிறார்கள். 1998 99 இந்த போர் முடிந்த உடனேயே, கார்கில் போர் முடிந்த உடனே தற்பொழுது உள்ள அயலுறவுத்துறை அமைச்சரின் தகப்பனார் கே சுப்பிரமணியம் என்பவர் தமிழ்நாடு கேடர் IAS officer. அவர் கார்கில் கமிட்டிக்கு ஒரு சிறப்பு பிரதிநிதியாக போட்டு அடல் பிஹாரி வாஜ்பாய் கார்கில் நாதம் வந்து எந்தெந்த முன்னேற்றங்களை செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார். அதில் ஒரு 45 குறிப்புகளை கொடுத்து 800 பக்க அறிக்கை கொடுத்தார். அந்த கே சுப்பிரமணியம் கமிட்டின்னே பேர் அதுக்கு, கார்கில் கமிட்டி.
ஜெய்சங்கருடைய அப்பா.
அப்பா. அதில் இந்த அக்னிவீர் இருக்கு சீனிவாசன்.
ஓ, அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அக்னிவீர் திட்டத்தை அவர் சொல்லியிருந்தார். ஓ, ஓகே.
அதற்காகத்தான் கார்கிலில் அதை பற்றி பேசினார். அதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் பிரதமர் மந்திரி. ஒன்று, இது பேசிக்கா இருக்கிறது. ஆனால் அரசு
ஆக்சுவலா இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் தான் முப்படைக்கும் சேர்த்து முப்படை தளபதினு ஒரு போஸ்டிங் கிரியேட் பண்ணுங்கிறதும் சொல்லப்பட்டிருந்தது.
ஆமா, இந்த ரிப்போர்ட் மூலமாக பற்பல நன்மைகளை செய்திருக்கிறார் டாக்டர் கே சுப்பிரமணியம் அவர்கள். ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய புதிர் என்ன என்று கேட்டால், இந்த அக்னிவீரை வளர்த்து விட்டால் இளைஞர்களிடையே தனக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கமாண்டிங் ஆபீசர்ஸ் 8 ரீஜன்ல இருக்கவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, அக்னிவீர் நன்னா ஆபரேஷனலைஸ் ஆகிவிட்டது, நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஆயிட்டு இருக்குது. ஏங்க ஒரு சப்பம் வேலை வாய்ப்பு இல்லைங்கிறீங்க, இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு கொடுத்தா அதை எதுக்குறீங்க? இந்த முரண்பாடுகளை எல்லாம் வெளிப்படுத்துவதற்காகத்தானோ என்னவோ நரேந்திர மோடி நேற்று முன்தினம் அதை பற்றி பேசியிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, ராகுல் காந்தி எது சொன்னாலும் அதை அவர் சீரியஸாக எடுத்துக்கொள்ள போவதில்லை என்று ஒரு கருத்து நிலவுகிறது டெல்லியில். இதுதான் பிரேக்கிங் நியூஸ் ஆக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். பிரதமர் நரேந்திர மோடி அக்னிவீரை பற்றி சீரமைப்ப ஒரு கமிட்டி அமைத்திருக்கார், இன்டர்னல் கமிட்டி. அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட் வந்தாச்சு. அதுல சொல்லியிருக்காங்க சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஏன்னா எந்த பொது ஸ்கீமா இருந்தாலும் சீனிவாசன் அதற்கு சில பழுதுகள் இருக்கும், அதையெல்லாம் களைந்தெறிய வேண்டும். அதற்கான சீர்முறைப்படுத்துவதற்காகத்தான், ஸ்ட்ரீம்லைன் செய்வதற்காகத்தான் அந்த கமிட்டி போட்டிருக்காங்க. அதனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 5வது ரெக்கமெண்டேஷன் 6வது ரெக்கமெண்டேஷன் என்னமோ தெரியல, 4 வருடத்தை 10 வருடமாக செய்ய வேண்டும் என்று. அதைத்தான் காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சியும் கேட்கிறார்கள். அக்டோபர் மாதத்திலோ அல்லது செப்டம்பர் மாதத்திலோ இந்த அறிக்கை வெளிவந்து அதை யூனியன் கேபினெட்ல கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண இருக்காங்க. அதுதான் பிரேக்கிங் நியூஸ் சீனிவாசன். ஆக மொத்தம் அக்னிவீரை வந்து ஸ்திரப்படுத்துவதற்காக நரேந்திர மோடி நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போது அதில் ஏன் பேசவில்லை என்று மல்லிகார்ஜுன் கார்கே கேட்டாலும் நரேந்திர மோடி எங்கு எதை பேச வேண்டும் என்று அவருக்கு தெரியும்.
சோ பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக, தமிழகம் என்கிற பெயரே இடம்பெறவில்லை என்றும் கூறி இன்னைக்கு நடக்க இருக்கக்கூடிய, அதாவது நாம இப்போ சாட்டர்டே அன்னைக்கு இந்த ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதுதான்
ஸோ இன்றைக்கு நடைபெறுகிற நிதி ஆயோக் கூட்டத்தை மு க ஸ்டாலின் புறக்கணித்திருக்கிறார். இதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அவர் வந்து புறக்கணித்திருக்கிறார், ஆனால் அவருடைய டிஎம்கே எம்பிஸ்ல நாடாளுமன்ற கூட்டத்துல பங்கேற்கின்றார்கள். இது என்ன சார்?
இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை கொள்கை முரண்பாடுகளைத்தான் வெளிப்படுத்துகிறது. ஆர்.கே. சண்முகம் செட்டி முதலாவதான தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பைனான்ஸ் மினிஸ்டர் அவர். அதற்கு பிறகு C. Subramaniam, R. Venkatraman, P. Chidambaram போன்றவர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. இப்பொழுது அம்மையார் நிர்மலா சீதாராமன். நேற்று நான் ஒரு சீனியர் IAS officer இந்த பட்ஜெட்டை பற்றி செய்யக்கூடிய ஜாயிண்ட் செக்ரட்டரியிடம் பேசிக் கொண்டிருந்தேன். பிரதமர் செயலகத்தில் இருந்து அவருக்கு ஒரு தாக்கீது வந்திருக்கிறது. பழைய பட்ஜெட்டுகளை எல்லாம் படித்துவிட்டு ஆர்.கே. சண்முகம் செட்டி எத்தனை முறை தமிழ்நாடு என்று சொல்லியிருக்கிறார், ஒரு அட்டவணை போட்டு கொடுங்கள்.
ஆர்கே சண்முகம் செட்டியிலிருந்து சிதம்பரம் வரைக்கும் அவங்க தமிழ்நாடு எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க அப்படி?
மொத்தமே 8 தடவை தான் சொல்லியிருக்காங்க. சிதம்பரமே ஒரு தடவை தான் சொல்லியிருக்காரு. பிரதமரிடம் சந்திப்பதற்கு டைம் கேட்டு பிரதமர் செயலகத்திலும் டைம் கொடுத்தாகிவிட்டது. 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு வாங்கன்னுட்டு. ஆனா கேன்சல் பண்ணிட்டார். உள்ள இருந்து சண்டை போட்டு நமக்கு கொண்டு வரணுமே தவிர பாய்காட் பண்ண யாருக்கு நஷ்டம்?
ஓகே சார், இதே நேரத்துல இப்போ மேலும் பல முதல்வர்கள் இந்த நிதி ஆயோக்ல பங்கேற்கவில்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்றோம்னா கேரள முதல்வர் பினராயி விஜயன், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், கர்நாடகத்தினுடைய சித்தராமையா, ஹிமாச்சல் பிரதேஷ் முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுகு, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, இவர்கள் எல்லோரும் புறக்கணித்திருக்கிறார். ஆனா அதே நேரத்துல நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்க போவதாக மம்தா பானர்ஜி தெரிவித்திருந்தார். இப்போ இந்தி கூட்டணி முதல்வர்களே இரண்டு விதமான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க.
அதற்கு காரணம் அபிஷேக் பானர்ஜி என்று சொல்லக்கூடிய மம்தா பானர்ஜியினுடைய மருமகன் தான் காரணம். அவன் தான் ராகுல் காந்தியிடம் பேசும் பொழுது யூனிலேட்டரா நாங்க டிசிஷன் எடுக்கல, நாங்க கலந்து ஆலோசிக்கவில்லை, மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டார். அதுக்காகத்தான் மேடம் மம்தா பானர்ஜி பாய்காட் பண்றதை நான் பண்ண மாட்டேன், அங்கு போய் விஷயத்தை சொல்லிவிட்டு வருவேன் சொல்லி. ஆக மொத்தம் இந்தி கூட்டணியில் பிளவு.
இது மு க ஸ்டாலினுக்கு
இதுல அவங்க பங்கேற்று விட்டு இப்ப பாய்காட்டும் பண்ணியிருக்காங்க,
வெளிநடப்பு செய்து விட்டார்கள். தங்களுடைய மைக்கை
வெளிநடப்பு செய்து விட்டார்.
ஆஃப் பண்ணிட்டான்னு சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லைன்னு அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லிவிட்டார்கள். வேறு அங்கெல்லாம் ஒண்ணு இது ஒரு புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க, மைக் ஆஃப் பண்றான்ட்டு. நேற்று அம்மையார் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் என்டிடிவிக்கு கொடுத்த பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த பட்ஜெட்டினுடைய சில கருத்துக்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி எம்பிக்கள் அதிகமாக பேசியிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் நாங்கள் ஆலோசித்து பட்ஜெட்டு ஓட்டெடுக்கும் பொழுது கண்டிப்பாக சில சலுகைகளை நான் தருவேன், அதற்கு நரேந்திர மோடி அரசாங்கம் ஒப்புக்கொள்ள இருக்கிறது, யூனியன் கேபினெட்ல பேசுவோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
சார், இப்ப திடீர்னு பிரியங்கா காந்தி இஸ்ரேலுக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்கிறார், ஹமாஸ் ஆதரவு நிலைப்பாட்டெல்லாம் எடுக்கிறார். இது என்ன திடீர்னு ஒரு நாடகம்? இது எதற்காக?
நாடகம் வயநாட்டில் இருக்கக்கூடிய வயநாடு தேர்தலில் நிற்க இருக்கிறார் தன்னுடைய பிரதர் இடத்தில்.
ஓ,
அங்கு முஸ்லிம் பாப்புலேஷன் அதிகமாக இருப்பதனால்
அங்க மொத்த வாக்காளர்கள 70% பேர் முஸ்லிம்ஸ்.
அவர்களை எல்லாம் குஷிப்படுத்த வேண்டும் என்பதுதான் காரணம். அதே அடுத்து இப்ப புரியுது.
ஓகே, இப்ப புரியுது.
அதுக்கு மெயின் காரணமாக நரேந்திர மோடி கார்கிலை பற்றி பேசும்போது இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பி விடுவது. அதை தவிர ஹமாஸ் சீஃப் கேரளாவுக்கு விசிட் பண்ணிருக்காரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ்,
பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஓவைசி பண்ண பொழுது காங்கிரஸ் அதை எதிர்க்கவில்லை.
ஆமா.
जय भीम, जय मीम, जय तेलंगाना, जय फलस्तीन, तकबीर, अल्लाह अकबर।
இதெல்லாம் தான் காரணம். அதையும் தவிர பிரியங்கா காந்தியுடைய ட்விட்டர் ஹேண்டில் அம்மையாருடைய கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகுதான் அதை ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்காங்க.
எஸ்.
26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் அதை போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நரேந்திர மோடி பேசியதற்கு பதிலடி என்று நினைத்து கொண்டு செய்திருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களுடைய ஃபேவரேட் ஏரியா தில்லி முள்ளு.
Thank you. Thillumullu ஒன்று. அருண் ஜேட்லி அவர்கள் பட்ஜெட் பிரசன்டேஷனுக்கு முதல் நாள் என்னை கூப்பிட்டார். 2015 பட்ஜெட் நிதி நிறைக்கும் பொழுது அவருடைய வீட்டிற்கு என்னுடன் நவிகா குமார், சேகர் ஐயர் போன்ற நிருபர்களும் பத்திரிகை ஆசிரியர்களும் 3 பேரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அந்த ஜாயிண்ட் டைரக்டர் இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து சொன்னார், சார் நீங்க எல்லாம் ரொம்ப பேசிடாதீங்க, they know you very well, they are very good friends of yours அப்படிலாம் சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு, நீ பக்கத்தே உட்காந்துக்கோ, நீ என்ன நான் பேசுறேன்னு தேவை அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ,
இருந்தாலும் பாதுகாப்பு காரணமாக அவருக்கு பிடிக்கக்கூடிய அந்த டிக்கியை சாப்பிட்டுக் கொண்டு, அரசியல் ஆலு டிக்கி அதை சாப்பிட்டுக் கொண்டு அரசியல் சம்பந்தப்பட்ட காசிப்களை கேட்டுக்கொண்டிருந்தார்.
ஆலு டிக்கி.
ஆனாலும் அருண் ஜேட்லி தன்னுடைய மரியாதை காரணமாக எங்களை எல்லாம் மரியாதை கொடுத்ததை தவிர அந்த ஜாயிண்ட் டைரக்டர் எங்க பக்கத்தை உட்கார வச்சு ஒரு டிக்கி கொடுத்தார். அதுதான் தில்லுமுல்லு சீனிவாசன். காரணம் என்ன என்று கேட்டால், அது மாதிரியான தலைவர்கள், அது மாதிரியான ஓப்பன்னஸ், டிரான்ஸ்பரன்சி, எது பேசக்கூடாதுன்னு சொன்னா கூட பேச மாட்டாங்க.
ஓ, ஓகே.
அதெல்லாம் அவ்வளவு ரகசியத்தை பாதுகாத்துதாலும் எனக்கு மென்டல் ரிலாக்ஸேஷன் வேணும். ராஜகோபாலனோட பேசினா நல்லா ஒரு ஜாலியா இருக்கும், நவிகா குமாரோட பேசினா ஜாலியா இருக்கும், சேகரோட பேசினா நல்லா இருக்கும்ட்டு கட்சி வம்பு செய்திகள், எதிர்கட்சி வம்பு செய்திகள், சில ஒரு லீலாகரமான இருக்கக்கூடிய வம்பு செய்திகள் எல்லாம் கேட்பார். TN Seshan chief election கமிஷனராக இருந்தார். பற்பல அதிகாரிகளையும் ஈவன் பிரதம மந்திரி PV Narasimha Rao போன்றவர்களை எல்லாம் ஓட ஓட விட்டார். ஆனால் என்னிடம் மிக மரியாதையாகவும் தினமணியில் வரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் படித்து பிரதிதினம் பேசுவார். அவர் அப்பெல்லாம் அந்த மொபைல் போனே கிடையாது. அப்பெல்லாம்
ம் ம்
இந்த ஹேண்ட் ரிசீவர் போன் தான் இருக்கும். அவரே போன் எடுப்பார், சேஷன் ஹியர் அப்படின்னு சொல்லுவாரு. சில டயத்துல அவர் சேஷன் வந்து சில கோமாளித்தனத்தெல்லாம் பண்ணுவார்.
ம் ம் ம்
அவர் அந்த ரிசீவருடைய வாயில கர்ச்சீப்பை வச்சுட்டு, ஓ கோன் போல் ரஹே, ஏ கோன் போல் ரஹே, ஏ கோன் பாத் கர் ரஹே அப்படிலாம் பேசுவார். குரலை மாத்திப்பார்.
ம் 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 ம்
அப்பேற்பட்ட அட்டகாச மன்னர்.
ம்
பத்திரிகைக்காரர்கள் நடுங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜியே மிரட்டுவார், பிரதமரை மிரட்டுவார்.
ம் ம்
அப்பேற்பட்ட TN Seshan அவர்கள் ஒரு தப்பு செய்து விட்டார்.
ம்
தப்பு செய்ததை மறுநாள் காலையில் நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமணி, அதை தவிர சேகர் ஐயரிடம் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் போன்ற டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருந்தார். அப்போ சேகர் ஐயர் சீஃப் எடிட்டரா இருந்தார்.
ம் ம்.
அவர்கள் கருத்தை சொன்னேன். அதுதான் தில்லுமுல்லு. அந்த கருத்து என்ன என்று கேட்டால், இன்று சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சி மடத்தில் இருக்கக்கூடியவர் 100 வயது பெரு அதாவது எம்பெருமான் திருவடி அடைந்தார். அவர் இயற்கை எய்தினார். அந்த ஒரு ஈமச் சடங்குகளுக்கெல்லாம் நேராக பாண வேண்டும் என்பதற்காக தேர்தல் chief election commissioner TN Seshan சிறப்பு விமானம் மூலமாக காஞ்சிபுரம் சென்று அடைந்தார் என்ற செய்தி.
ஓ, அவர் வந்து ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட்ல போயிருக்கார், ஸ்பெஷல் ஃபிளைட்ல.
ஸ்பெஷல் பிளைட்ல போயிருக்கார்.
ம்
அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஸ்பெஷல் பிளைட்ல படிச்ச என்னுடைய பத்திரிகையினுடைய ஒரு ஆரம்பிச்சு விட்டது. எனக்கு அந்த ஏர் டிராபிக் கண்ட்ரோல் என்று டெல்லியில் இருக்கக்கூடிய ஏர் டிராபிக் கண்ட்ரோல், அங்க இருக்கக்கூடிய சீஃப் ஏர் டிராபிக் ACT ATC என்று பெயர், அதற்கு சீஃபா ஒருத்தர் இருக்கார். அவர் எங்க அண்ணா, நாங்க போறோம் பஸ் பிடிச்சின்னு போன சீனிவாசன், பாலம் ஏர்போர்ட் டெல்லியிலிருந்து. அப்பெல்லாம் 80 பைசா அந்த டிக்கெட் வாங்கிட்டு நான் போய் உட்காந்தேன். அவர்கிட்ட பார்த்தேன். நான் தமிழ்காரன், தமிழில் தான் பேசிக் கொண்டிருந்தேன். சார் இன்னைக்கு என்ன அவங்க என்ன இப்போ அகில இந்திய விமானங்கள், அதாவது இந்தியா ட்ரங்க் ரூட் என்று பெயர், சென்னை பாம்பே, சென்னை கல்கட்டா, சென்னை டெல்லி, அதெல்லாம் ஒரு ட்ரங்க் ரூட் பேர். இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு தனி ஏடிசியினுடைய ஆபரேஷன்ஸ், ஸ்பெஷல் ஏர்கிராஃப்ட்டுக்கு தனி ஆபரேஷன் ஒரு 3 இருக்கிறது அங்க.
ஓகே.
அந்த வரைபடமும் அங்க இருக்கும், சோத்துல ஒட்டியிருப்பாங்க.
ஓகே.
நான் கேட்டேன், இன்னைக்கு காத்தால 8:30 மணிக்கு ஒரு ஸ்பெஷல் டேக் ஆஃப் ஆச்சா அப்படின்னு தமிழ்ல தான் கேட்டேன். ஆமான்னு யார் யார் பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட் பேர், அந்த பேசஞ்சர் லிஸ்ட்டும் அதில் போட்டுருவாங்க.
ஓகே.
அதுல டிஎன் சேஷன் இருந்தது.
ஓ.
ஆனால் அந்த டிஎன் சேஷன் பிரயாணம் செய்த அந்த விமானம் ரிலையன்ஸுடைய விமானம் என்று அதிலே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், காருக்கு எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அந்த ஏர்கிராஃப்டுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும்.
Ambani flight. Okay.
Flight. அதை பார்த்தோன்னா நான் ஸ்டோரி அடிச்சேன். மத்தா நாள் காத்தால அந்த சேகர் என்ன பண்ணார் தெரியுமோ, அதுக்குள்ளேயும் பிளேன்ல போயிட்டு வந்துட்டார். ராத்திரி 8:30 மணிக்கு சேகர் ஃபோன் பண்ணி கேட்டாரு நம்ம டிஎன் சேஷனை, சார் நீங்க போயிட்டு வந்துட்டேன் சென்னைக்கு? ஆமா ஆமா போயிட்டு வந்துட்டேன், சீக்கிரமே போயிட்டு ஒரு ஒன் டேல போயிட்டு வந்துட்டேன், மரியாதை பண்ணிட்டு வந்துட்டேன், எல்லாரையும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நம்ப மாட்டீங்க சீனிவாசன், மத்தா நாள் காத்தால டைம்ஸ் ஆஃப் இந்தியால main story, TN Seshan travels by Reliance aircraft to pay homage Chandrasekhara Swami அப்படின்ட்டு தினமணியில் பெரிய கொட்டை எழுத்தில் வந்து விட்டது, இந்தியன் எக்ஸ்பிரஸில் கொட்டை எழுத்தில் வந்து விட்டது.
ஐயோ.
எதிர்கட்சிகள் இன்க்ளூடிங் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது இவ்வளவு பேட்டு நியாயமாக பேசக்கூடியவர், எதிர்கட்சிகள் எல்லாம் சில்லாடி தள்ளாடி அடைக்கக்கூடிய ஒரு வாய் அடைக்க வைத்தவர், அவருடைய வாயை அடைத்து விட்டதே. ஆனால் மறுநாள் காலையில் எனக்கு தொலைபேசி செய்து உன் காலை உடைப்பேன் என்று எனக்கு சொன்னார்.
யாரு? டிஎன் சேஷன்.
ஆமா, நீ தான் இந்த விஷம் பண்ணியிருக்க, நீ தினமணியில் எப்படி வந்து ராஜகோபாலன் போட்டு சேகர் உங்க ரெண்டு பேரும் வீட்டு உள்ள விட மாட்டேன், ஜெயா கிட்ட சொல்லிட்டேன், காஃபி கொடுத்தா உங்க காலில் போட சொல்லுவேன் அப்படின்னு திட்டினார். கடந்து லோ லோ லோன்னு கத்தினார். உடனே
ஜெயாங்கிறது அவங்க
அவங்க அவருடைய ஒய்ஃப் ஜெயா சேஷன்.
ஓகே.
ஆனால் பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கும் டிஎன் சேஷன் ஒரு கடிதம் எழுதினார் அன்று. போக வர செலவு 6 லட்சம் ரூபாய் ஆகிவிட்டது, என்னுடைய தனி பணத்திலிருந்து கொடுத்து விட்டேன் என்று.
ஓ.
ஓகே ஓகே.
காரணம், அன்று நாடாளுமன்றத்தின் கூட்டத்தில் எதிர்கட்சிகள் அமளி செய்த பொழுது இந்த குறிப்பு தான் அமளியானது.
ஓ ஓகே,
ஆக மொத்தம் அவருடைய ஒரு நெத்தி அடியில் கொடுத்ததினால் அது ஒரு மாபெரும் செய்தியாகிவிட்டது. அதுதான் தில்லுமுல்லு சீனிவாசன். ஏன்னா அதை மறக்கவே முடியாது சீனிவாசன்.
சூப்பர் தில்லுமுல்லு சார். அப்புறம் என்ன சார்?
அந்த மாதிரி ஜேர்னலிசம் பண்ணிட்டு இப்பெல்லாம் ஒரு அதையெல்லாம் நினைத்து பார்த்து தில்லுமுல்லாகிவிட்டது. தங்களுடைய நேயர்களுக்கும் இதை என்னை பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஓகே சார், செய்தி துளிகள்.
செய்தி துளிகள் ஒன்று, சஞ்சய் சிங், ஆம் ஆத்மி கட்சியினுடைய ராஜ்யசபா மெம்பர்,
எஸ்.
வெள்ளிக்கிழமை 26 ஜூலை பாராளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் மத்திய நிதி நிலை அறிக்கையில் பேசும் பொழுது டெல்லியில் உள்ள திகார் ஜெயிலுக்கு 300 கோடி தான் ஏன் கொடுத்திருக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார்.
ம்
அங்கிருந்த அனைத்து எம்பிக்களும் including Jagdeep Dhankhar, chairman of Rajya Sabha, ஒரு கொல்லுடன் சிரித்து விட்டார்கள்.
ம் ம்.
சஞ்சய் சிங் கியூ போடுற, நீ ஏன் சொல்ற இத்த அப்படின்னு அவர் சொன்ன உடனே எல்லாரும் சொன்ன, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு, ஆம் ஆத்மி கட்சியெல்லாம் அங்க இருக்கிறதுனால தான் 300 கோடி இருக்கு, 700 கோடி ஆக்கணும் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு அறிவுரை வழங்குகிறார்கள் என்று. ஆனால் ஒரு எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் பேச்சில் மன்னர்களாக இருப்பார்கள். எந்த கட்சி அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, சஞ்சய் சிங்குக்கு மூக்கோடப்பட்டாலும் தன் மூக்கில் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று சொன்னாலும் அவர் உடனே ஜவாப் சொன்னார். ஹிந்தியில பேசிட்டார், உடனே சொல்லிட்டாரு, நரேந்திர மோடிக்காக தான் 700 கோடி கேட்கிறேன், அடுத்த வருடம் ஜெயிலுக்கு அனுப்ப இருக்கிறோம் என்று ராஜ்யசபால போட்டு அடிச்சார். அது உடனே எல்லாம் எதிர்கட்சிகள் கைத்தட்ட ஆரம்பித்தது. ஆக மொத்தம் இந்த செய்தி துளி எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ராஜ்யசபாவில் எவ்வளவு கலட்டா இருந்தாலும் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சிரிப்பொலியை எழுத்து விடுகின்றன. பெரிய காரசாரமான விவாதம் இருந்தாலும் சிரிப்பொலிகள் வந்து அந்த எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரு துரோகத்தையும் விரோதத்தையும் குறைக்க விடுகிறது என்பதுதான் அதற்கு முக்கிய தாத்பரியம் சீனிவாசன், அடையாளம்.
ஸோ ராஜகோபாலன் வந்திருந்து வழக்கம் போல ஏராளமான தகவல்கள், அதுலேயும் கடந்த கால உங்களுடைய அனுபவங்கள், அதெல்லாம் ஒரு பத்திரிகையாளர்னா எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். நீங்க வந்து டெல்லியில உட்காந்து எவ்வளவு பெரிய மனிதர்களோட மோதி இருக்கீங்க, பேசி இருக்கீங்க, செயல்பட்டு இருக்கீங்க. உண்மையிலே நீங்கள்லாம் ஒரு பொக்கிஷம் மாதிரி. மிக்க நன்றி ராஜகோபால்.
நமஸ்தே.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.